ஶ்ரீமுஷ்ணம் திருக்கோவில் ஏழு நிலை கொண்ட கம்பீரமான ராஜகோபுரமாகும். பூவராக சுவாமி மூலவராக நின்ற கோலத்தில் காட்சியளிக்கிறார். மூலவர் ஸ்ரீ பூவராகன், தாயார் அம்புஜவல்லி, தலவிருட்சம் அரசமரம், தீர்த்தம் நித்திய புஷ்கரணி. ஒரு பிரளய காலம் முடிந்த பின் வெள்ளத்தினுள் அமிழ்ந்திருந்த பூமியை மகாவிஷ்ணு வெண்ணிற வராக அவதாரம் எடுத்து பூமியை தமது கொம்பில் பற்றி மேலே தூக்கி வந்து நிலைநிறுத்தி ஆதிவராகர் என பெயர் பெற்றார். ஒரு சமயம் இரண்யாட்சன் என்ற அசுரன் பூலோகத்தை கடலுக்குள் தன் வலிமையால் மூழ்கடித்தான். இதனால் தேவர்கள் மிகவும் அச்சமுற்று பிரம்மாவை நாடினர். பூலோகத்தை மீட்பதற்காக தியானம் செய்தார். அப்போது அவருடைய வலது நாசியில் இருந்து பன்றி ரூபம் வெளிப்பட்டது. அந்த திவ்யமான பன்றி ரூபம் தன் உருவத்தை அதிகரித்து கொண்டே சென்றது. பகவான் விஷ்ணு பன்றி ரூபத்தில் அவதரிக்கிறார் என்று அனைவரும் உணர்ந்தனர். கடலுக்குள் சென்ற வராக பகவான் ஏழு தீவுகள் கொண்ட பூலோகத்திற்கு எந்த சிறு இடரும் ஏற்படாத வண்ணம் சாதுரியமாக தூக்கியபடி நீரில் இருந்து வெளிப்பட்டார். இதை கண்ட இரண்யாட்சன் கோபம் கொண்டு வராக மூர்த்தியை தாக்க இருவருக்கும் கடுமையான யுத்தம் நடந்தது. இறுதியில் அசுரனை வீழ்த்தி பூமியை காத்தருளினார். பிரம்மாவும் தேவர்களும் வராக மூர்த்தியை வாழ்த்தி துதித்தனர். மீண்டும் வைகுண்டம் திரும்பிச் செல்ல வராகர் எண்ணிய போது பூதேவி தன்னுடன் தங்கியிருக்கும்படி பகவானை வேண்டிக் கொண்டதாக நாரதர் புராணம் கூறுகிறது. பூமி தேவியின் வேண்டுகோளை ஏற்று ஸ்ரீமுஷ்ணம் திருத்தலத்திலேயே பகவான் கோவில் கொண்டதாக ஐதீகம். ஸ்ரீமுஷ்ணம் திருக்கோவில் ஏழு நிலை கொண்ட கம்பீரமான ராஜகோபுரமாகும். திருக்கோவிலின் கருவறையில் வீற்றிருக்கும் மூலவராக தரிசிக்கும் முன்பாக தனி சன்னதியில் அமைந்தருளும் ஸ்ரீ சீனிவாச பெருமாளை தரிசனம் செய்ய வேண்டும். கோவிலின் தென்கிழக்கு திசையில் நித்திய புஷ்கரணி அமைந்துள்ளது. இதில் ஸ்நானம் செய்து அருகிலேயே சன்னதி கொண்டுள்ள ஸ்ரீ லட்சுமி நாராயணனின் தரிசனம் பெறுவது சிறப்பு. இவ்வாலயத்தில் பூவராக சுவாமி மூலவராக நின்ற கோலத்தில் காட்சியளிக்கிறார். தம் இடுப்பில் இருக்கும் சங்கு சக்கரத்தை தன் இரு திருக்கரங்களால் மறைத்த வண்ணம் திருமேனி மேற்கு திசை நோக்கியும் திருமுகம் தெற்கு திசை நோக்கியும் அமையப்பெற்று அருள் காட்சி அருள்கிறார். உற்சவமூர்த்தி யக்ஞவராகர் என்ற திருநாமத்துடன் ஸ்ரீதேவி பூதேவி சமேதராக அருள்பாலிக்கிறார். தாயாருக்கு அம்புஜவல்லி என்பது திருநாமம். தெற்கு பக்கத்தில் தனி சன்னதியில் அம்புஜவல்லி தாயார் கிழக்கு திசை நோக்கி அமர்ந்து அருள்பாலிக்கிறார். அருகே உள்ள வளையமாதேவி என்ற ஊரில் கார்த்திகாயினி முனிவரின் மகளாக அவதரித்து இத்தல பெருமகளை திருமணம் செய்து இவ்வாலயத்தில் பூவராக சுவாமி மூலவராக நின்ற கோலத்தில் காட்சியளிக்கிறார். தம் இடுப்பில் இருக்கும் சங்கு சக்கரத்தை தன் இரு திருக்கரங்களால் மறைத்த வண்ணம் திருமேனி மேற்கு திசை நோக்கியும் திருமுகம் தெற்கு திசை நோக்கியும் அமையப்பெற்று அருள் காட்சி அளிக்கிறார். உற்சவமூர்த்தி யக்ஞவராகர் என்ற திருநாமத்துடன் ஸ்ரீ பூதேவி ஸ்ரீதேவி சமேதராக அருள்பாலிக்கிறார். தாயாருக்கு அம்புஜவல்லி என்பது திருநாமம். தெற்கு பக்கத்தில் தனி சன்னதியில் அம்புஜவல்லி தாயார் கிழக்கு திசை நோக்கி அமர்ந்து அருள்பாலிக்கிறார். அருகே உள்ள வளையமாதேவி என்ற ஊரில் கார்த்திகை.